ஹமாஸ் இயக்கத்தின் அரசியல் பிரிவு தலைவர் இஸ்மாயில் ஹனியேவின் படுகொலையை தொடர்ந்து பரம எதிரிகளான ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே ஒரு மிகப்பெரிய மோதல் உருவாகும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. ஈரானின் புதிய ஜனாதிபதி பதவியேற்பு விழாவில் கலந்து கொள்ள ஈரானிய அரசாங்கம் சார்பில் விருந்தினராக அழைக்கப்பட்டிருந்த இஸ்மாயில் ஹனியே தலைநகர் டெஹ்ரானில் உள்ள ஒரு விருந்தினர் மாளிகையில் தங்க வைக்கப்பட்டிருந்தார். இந்நிலையில் கடந்த புதன்கிழமையன்று அதிகாலை இஸ்மாயில் ஹனியே வெடிகுண்டுகள் மூலம் படுகொலை செய்யப்பட்டார். பலத்த பாதுகாப்பு மிக்க மாளிகையில் தங்க வைக்கப்பட்டிருந்த தனது விருந்தாளி படுகொலை செய்யப்பட்டது ஈரானிய அரசாங்கத்திற்கு மிகப்பெரிய அவமானத்தை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் ஈரான் ஆதரவு பெற்ற ஹெஸ்புல்லா ஆயுத குழுவின் முக்கிய தலைவரும் லெபனானில் வைத்து படுகொலை செய்யப்பட்டார். இரண்டு முக்கிய நபர்களும் அடுத்தடுத்து கொல்லப்பட்டுள்ள நிலையில் இவ்விரண்டு படுகொலைகளையும் நிகழ்த்தியது இஸ்ரேல் தான் என ஈரான் அரசு குற்றம் சாட்டி வருகிறது. மேலும் இஸ்மாயில் ஹனியேவை படுகொலை செய்த இஸ்ரேலுக்கு கடுமையான பதிலடி வழங்கப்படும் என ஈரானின் அதிஉச்ச தலைவர் ஹயதுல்லா காமேனி சூளுரைத்துள்ளார். இதனைத் தொடர்ந்து மத்திய கிழக்கில் போர் பதற்றம் தொற்றியுள்ள நிலையில் தற்போது லெபனானில் உள்ள ஈரானிய ஆதரவு பெற்ற ஹெஸ்புல்லா படையினர் இஸ்ரேலை நோக்கி ஏவுகணைகளை வீசி வருகின்றனர். இந்நிலையில் இஸ்ரேலை எமது ஏவுகணை பாதுகாப்பு படைகள் உறுதியுடன் பாதுகாக்கும் என தெரிவித்துள்ள அமெரிக்கா இஸ்ரேலை சூழ தனது முக்கிய கடற்படை கப்பல்களை நகர்த்தி வருகிறது. மேலும் நவீன போர் விமானங்களும் இஸ்ரேலின் பாதுகாப்புக்கு நிலைநிறுத்தியுள்ள அமெரிக்கா இஸ்ரேல் மீது ஈரான் நேரடியாக தாக்குதல் தொடுக்கும் பட்சத்தில் தக்க பதிலடி வழங்கப்படும் எனவும் கூறியுள்ளது. ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனியே கொல்லப்பட்டது குறித்து இஸ்ரேல் இதுவரை எந்த கருத்தையும் தெரிவிக்கவில்லை. அதே நேரத்தில் ஹெஸ்புல்லா ஆயுதப்படை தலைவரான ஃபுவாத் ஷுக்கரை கொன்றதை ஒப்புக்கொண்டது. இது குறித்து பேசிய இஸ்ரேலின் பிரதமர் பெஞ்சமின் நேத்தன்யாகு சமீப நாட்களில் தங்கள் நாடு எதிரிகளுக்கு மோசமான அடியை கொடுத்து வருவதாக தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், சவாலான நாட்கள் காத்திருக்கின்றன, அனைத்து பக்கங்களில் இருந்தும் எங்களுக்கு தாக்குதல் வருகின்றன, எவ்வித சூழலுக்கும் நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று கூறினார். ஈரான் இஸ்ரேலுக்கு இடையில் அதிகரித்து வரும் போர் பதற்றம் மத்திய கிழக்கை அச்சத்தில் ஆழ்த்தியுள்ளது.